Hi friends, இது உங்கள் TAF IAS ACADEMY. இந்த வீடியோ எதற்கான வீடியோ அப்படின்னு சொன்னால், நீங்கள் எல்லாருமே குரூப் 2 தேர்வுக்கான ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இறுதிக்கட்ட திருப்புதலில் இருப்பீங்க. இறுதிக்கட்ட திருப்புதலில் இருக்கக்கூடிய உங்களுக்காகவே, குறிப்பாக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கக்கூடிய உங்களுக்காகவே நம்மளுடைய TAF IAS ACADEMY சார்பில் ஜனவரி 2024 ஜூலை 2024 சற்றேறக்குறைய 7 மாதங்களுக்கான நடப்பு நிகழ்வுகளுடைய முக்கிய தொகுப்பு என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் தயார் செய்யப்பட்டிருக்குது. இதனுடைய பிடிஎஃப்பை நீங்கள் இலவசமாகவே தரவிறக்கம் செய்து படித்து பயன்பெறலாம். இந்த இலவச பிடிஎஃப் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய மேம்படுத்தப்பட்ட புதிய இணையதளமான www.tafiasacademy.in அப்படிங்கக்கூடிய வெப்சைட்டில் கிடைக்கும். நீங்கள் இந்த வெப்சைட் போனீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் லேர்னிங் கார்னர் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா இங்கே கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பேஜ் உங்களுக்காகவே ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நமக்காகவே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நடப்பு நிகழ்வுகள் சிறப்பு தொகுப்பு வந்து டவுன்லோட் now அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷனோட நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ நீங்கள் இந்த டவுன்லோட கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நம்ம 7 மாதத்திற்காக தயார் செய்திருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் நீங்கள் இலவசமாகவே டவுன்லோட் பண்ணி படித்து பயன்பெறலாம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம டாபிக் வைஸாக என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால் பிரித்து கொடுத்துருக்குறோம். அதாவது தமிழ்நாடு, இந்தியா, பொருளாதாரம் சொல்லி சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 18 16 டாபிக்ஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்காக இந்த பிடிஎஃப் வந்து ரெடி செய்யப்பட்டுள்ளது. இந்த பிடிஎஃப்பை நீங்கள் இலவசமாகவே படித்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் பயன்பெறலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மாதாந்திர நடப்பு நிகழ்வுக்கான பிடிஎஃப் என்ன பண்ண அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஜனவரி மாதத்துலேருந்து இப்போ இருக்கக்கூடிய ஜூலை வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். தாராளமாக நீங்கள் மந்த் வைஸாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் டவுன்லோட் பண்ணி படித்து பயன்பெறலாம். எதிர்வரக்கூடிய தேர்வில் நீங்கள் நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் படித்து அதன் மூலமாக அதிகப்படியான மதிப்பெண்களை பெற்று தேர்வில் வெற்றி பெற்று அரசு அதிகாரிகளாக மாற TAF IAS ACADEMY சார்பிலும் என் சார்பிலும் வாழ்த்துக்கள். Thank you.